मैत्रीं भजत अखिलहृज्जेत्री मैत्रीं भजत अखिलहृज्जेत्रीम्। आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत। युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिलहृज्जेत्रीम्। जननी पृथिवी कामदुघास्ते जननी पृथिवी कामदुघास्ते जनको देवः सकलदयालुः जनको देवः सकलदयालुः। दाम्यत दत्त दयत्वं जनतां दाम्यत दत्त दयत्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां।
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஞ்சாலிக்கு 5 புருஷன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நாங்கள் மகாபாரத புராண கதையில கேட்டது உண்டுங்க சார். அது படித்ததும் உண்டு. அதே போல் நம்ம சாவித்திரிக்கு சத்தியவானன்ற ஒரு கணவன் இருந்ததா மட்டும்தான் நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் மெசேஜ் ஒன்று போட்டீங்க, சாவித்திரிக்கு 6 புருஷன்மார்கள் இருந்தார்கள் அப்படின்ட்டு. அது கேட்கும்போது என்னது 6 புருஷன்மாரான்ற ஒரு ஆச்சரியக்குறியோட எங்களுக்கு ஒரு வினாங்க சார். அதுக்குண்டான பதிலை கொடுங்க சார்.
நம்முடைய மகாபாரதத்தில் பாஞ்சாலி 5 கணவர்களோடு வாழ்ந்ததாக நம்முடைய இதிகாசங்கள் சொல்லுகிறது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பாஞ்சாலிக்கு மரணம் வந்தது. ஆனால் 6 புருஷர்களோட வாழ்ந்த சாவித்திரிக்கோ மரணம் வரவில்லை. சாவித்திரியோட மலானனுக்கு மரணத்திலிருந்து மீட்கப்படும் ஆற்றலும் சாவித்திரிக்கு இருந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்போது சாவித்திரிக்கு இருந்த அந்த ஆறாவது புருஷன்தான். அது என்ன ஆறாவது புருஷன் அப்படின்னா நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். சாவித்திரிக்கு பிறவாமை, எப்பொழுதும் நம்ம இரவாமையில் தான் இன்றைக்கும் இருக்கோம். அதுக்கு காரணம் அந்த ஆறாவது புருஷன். நம்ம இந்த உள்ள இருக்கிற உலகத்தில் அருள் செல்வமான, அருள் களஞ்சியமான, ஆன்ம வெளிச்சமான கடவுளுடைய பேராற்றல் இங்கே இருக்கிறது. சாவித்திரிங்கிற செல்வம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை உணராமல், அதை பயன்படுத்தாமல், அதை அறியாமல், அதன் உதவி பெறாமல் நாம் வெளி உலக தொடர்போடு நாம் அடிமையாக இருக்கிறோம். அதாவது யமனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வருகிறோம். யமனை வெல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்குள்ளே இருக்கிறது. அதை பயன்படுத்த தவறியவர்களில் நாம் எல்லோரும். அதில் ஒருவர்தான் ஜெயித்தார், அவர்தான் சாவித்ரி. சைக்கிக் பீயிங், அதாவது சைத்திய புருஷன்னு அரவிந்தருடைய சொல். இந்த சைத்திய புருஷன் என்கிற ஆறாவது புருஷன்தான் சாவித்திரிக்குள்ளே வெளிப்பட்டது. சாவித்ரி கண்டுபிடித்தால், சாவித்ரி இந்த சைத்திய புருஷனை பயன்படுத்தியதால் அவள் யமனை வெல்ல முடிஞ்சது. இப்போ நாம் அதை தான் ஃபாலோ பண்ணணும். நாம் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு பதிலாக சுற்றி இருக்கிற யமனுடைய ஆசைகளுக்கு வலையிலே விழுந்து நாம் அகப்பட்டு மரணத்தை சந்திக்கிறோம். பகவான் ஒரு 11 வரிகளை ஆங்கிலத்திலே சாவித்திரியில் சொல்லுகிறார். அது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்பதால் அந்த 11 வரிகளை பார்ப்போம். When all unconscious that all was well, I death was king and kept my regal state, designing my unwilled unerring plan, creating with a calm instant heart அப்படிங்கிறார். In my sovereign power of unreality, obliging nothingness to take a form, infallibly my blind unthinking force அப்படின்றார். Making a chance a fixity like fates அப்படிங்கிறார். By whim the formulas of necessity, founded on the hollow ground of the inane, the sure bizarre of nature's scheme அப்படின்னு முடிக்கிறார். அவர் என்ன சொல்றார்? நமக்குள்ள பல புருஷார்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் நாம் கான்சியஸாக பயன்படுத்தி ஆளும் பொழுது நம்முடைய சோல் மரணத்தை எய்துவதில்லைன்னு சொல்றார். ஒன்று அன்னமய புருஷன். அந்த அன்னமய புருஷனை நாம் சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். அவற்றோட உதவி நமக்கு கண்டிப்பாக வேணுங்கிறார். அதை நம்ம என்னன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறார். ரெண்டு, பிராணமய புருஷன். நமக்கு ஒரு பிராணன் இருக்குது, நம்ம பிராணத்தில் தான் வாழ்கிறோம், நமக்கு பிராணம் போச்சுன்னா போச்சு அப்படிங்கிற பிராண உணர்வு இல்லாமலே இருக்கும். இந்த பிராணமய புருஷனை நம்ம சரியாக நிர்வகிக்கணும். மூன்று, மனோமய புருஷன். நம்ம மனதால் ஆள்றோம், மனமால் வாழ்ந்தாலும் கூட அந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த மனோமய புருஷனை நாம் சரியாக நிர்வகிக்க தெரிந்தால் நாம் இந்த உலகத்தில் இருளை வெல்ல முடியும். நான்காவது விஞ்ஞானமய புருஷன். இதெல்லாம் கேள்விப்பட்ட பேராக இருக்குது. ஆனால் மரணத்தை வெல்லுவதற்கு சாவித்திரி பயன்படுத்திய இத்தனை புருஷோத்தமங்களை நம்ம கவனத்தில் கொள்ளணும். அடுத்தது ஆனந்தமய புருஷன். மரணத்தை வெல்லணும்னா இத்தனை புருஷர்களையும் நம்ம தாண்டி ஜெயிச்சு வரணும். ஆறாவது தான் சைத்திய புருஷன். சைத்திய புருஷனை எவரும் பார்ப்பதில்லை, உணர்வதில்லை, சந்திப்பதில்லை, அதனால் மரணம் வருகிறதுங்கிறார். அப்போ ஆறாவது புருஷனோடு அழகாக வாழ்ந்ததால் சாவித்திரி யமனை வெற்றி கொள்ள முடிஞ்சதுன்னு சிம்பிளாக முடிச்சிட்டார். ஆறாவது புருஷன் கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தான் இருந்தது. இந்த 5 புருஷர்களை கடந்த அந்த ஆறாவது சைத்திய புருஷனை சாவித்திரி பயன்படுத்தியதால் அவள் சரித்திரம் படைத்தாள். இந்த சைத்திய புருஷனை பயன்படுத்தாத நாம் எல்லோரும் மனித வாழ்வுக்குள்ளே பெரும்பாலும் முக்கால்வாசியை தாண்டுவதில்லை. அது துன்பம் கலந்த ஒரு நோய் நொடியான கஷ்டமான வாழ்வை எதிர்கொள்ள காரணம் நாம் இந்த 6 புருஷோத்தம்களை சரியாக பயன்படுத்துவதில்லை. அப்போ சத்தியவானோட சாவித்திரி வாழ்ந்த பொழுது சைத்திய புருஷன் என்கிற சத்தியவானை அவள் கண்டுணர்ந்து வாழ்க்கையை சரியாக செப்பனிட்டு கொண்டாள். சைத்திய புருஷன் ஆறாவது புருஷன் சொல்கிறோம். கணவங்கிறது இன்னொரு ஆணுன்னு நினைக்கிறோம், மனைவி என்கிறது இன்னொரு பெண்ணுங்கிறோம், சாவித்திரி பெண் சத்தியவான் ஆணுங்கிறோம். சத்தியவான் ஆணும் இல்லை, சாவித்திரி பெண்ணும் இல்லை, இருவரும் அர்த்தநாரீஸ்வரராக தனக்குள்ளே ஆறாவது புருஷனான சைத்திய புருஷனை உணர்ந்த அந்த யுக அவதார சக்தியாக அவர்கள் வாழ்ந்த அந்த நுணுக்கத்தை நாமும் புரிந்து கொண்டால் நாமும் மரணத்தை வெல்லலாம்.
இந்த ஆறாவது புருஷன் யார் என்று எங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க சார். உண்மையிலே நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்தது. இப்பதான் தெரியுது அந்த ஆறாவது புருஷன் என்பது சைத்திய புருஷன். அப்படியே மனசுல பதிஞ்ச மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. இந்த சைத்திய புருஷனை தான் நாம பின்பற்றாம இப்படி இருக்கிறோன்றதும் சொன்னீங்க. இதை பின்பற்றக்கூடிய வேலைப்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா இதை நாங்களும் பழகிக்கிறோம் சார். ரொம்ப அருமையான ஒரு தகவலை எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த உலகத்தில் வந்த எல்லா அவதாரங்களுக்கும் சரி, எல்லா தெய்வ சக்திகளுக்கும் நிறைய பக்தர்கள் இருப்பாங்க. அது வழக்கமான விஷயம். ஆனால் பாண்டுரங்கருக்கும் ரகுமாயிக்கும் நிறைய பக்தர்கள் இருந்தாலும் அதில் சில பக்தர்கள் ரொம்ப விசேஷமாக பாண்டுரங்கருடைய பெருமையினால் அவருடைய கிருபையினால் நிறைய அபூர்வங்களை கண்டவர்கள். சாங்கதேவன் ஒரு பக்தர். விட்டலனோட எளிமையினாலும் அவன் ஏகாந்த சிறப்பினாலும் அவர் மீதான பக்தியுடைய செழுமையினாலும் அவருடைய பேரன்பினாலும் நம்முடைய ஆன்மாவை அவன் கட்டி இழுத்து கொள்ளுகிற அப்படிப்பட்ட மகத்துவமான பிரபஞ்சனவன். அதிலே சிக்குண்டவர் தான் நம்ம சாங்கதேவர். பாண்டுரங்கனை ஒரு முறை பார்த்தாலோ, ரகுமாயி பாண்டுரங்கன் கதையை யாராவது கேட்டாலோ, நாம சங்கீர்த்தனையில் சிறிது நேரம் செலவிட்டாலோ அவர்கள் அந்த நிமிடமே பாண்டுரங்கர் பக்தராக ஆகிவிடுவது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு வசீகரம், கவர்ச்சி, ஈர்ப்புத்தன்மை அதில் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய சாங்கதேவரான ஞானேஸ்வருடைய சீடர் அவர். இப்போ இவரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னா, வேதாந்தத்தில் ஞானமடைந்தவர், சித்து விளையாட்டுக்கள் தெரிந்தவர், வித்யாத்திறன் கொண்டவர், யமன் தன்னை நெருங்க முடியாதபடி தவயோக ஞானம் கொண்டவர், மரணத்தை வென்று பலகாலம் வாழ்ந்தவர். முகலாயருடைய ஆட்சி காலம் கொடிகட்டி பறந்த நேரம் இந்தியாவில். அப்போ பண்டரிபுரத்தில் சாங்கதேவர் வசித்து வந்த காலம். தேமனபுரிங்கிற ஒரு பகுதி முஸ்லீம் மதத்தினால ரொம்ப ஸ்ட்ராங்காக வேரூன்றி எங்கு பார்த்தாலும் பள்ளிவாசல் தான் இருக்கும். பாண்டுரங்கர் கோயிலெல்லாம் இடித்து தரமட்டமாக்கி எந்த கிருஷ்ணர் கோயிலும் இருக்காது, பாண்டுரங்கர் கோயிலும் இருக்காது. ஒரு நாம சங்கீர்த்தனம்னு யாரும் பாடிட முடியாது. பாடினாலோ ஆடினாலோ உடனே அவளை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துட்டுருக்கு. எல்லா பாண்டுரங்கர் கோயில்லையும் இடித்து தள்ளிட்டு பள்ளிவாசலில் அல்லா அல்லான்னு எப்போதும் அந்த ஊரில் சத்தம். இப்போ கதா காலாட்சேபமும் கிடையாது, அங்கே கீர்த்தனைகளும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் பாண்டுரங்க பக்தர் சாங்கதேவருக்கு எப்படி இருக்கும்? தலை வெடிச்சு விடாது. இந்த சமயத்தில் அந்த பகுதி முஸ்லீம் மன்னருடைய மகள், ஒரே மகள், அவளை பாம்பு கடிச்சிடுது. பாம்பு கடித்து அவள் இறந்து போன பிறகு அவளை காப்பாற்றுறதுக்கு 4 நாளாக என்னென்னவோ முயற்சி பண்ணுறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவ முறைகள் என்னென்னலாம் இருக்கோ அந்த மேஜிக்கெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. பொண்ணை காப்பாற்ற முடியல, மீட்க முடியல. விஷம் ஏறி இறந்தது இறந்தது தான். இந்த நேரத்தில் சாங்கதேவர் அந்த வழியாக போகிறார். அந்த முஸ்லீம் படைத்தளபதிகள் அந்த குதிரை மேலே அந்த ஏரியா முழுக்க ரவுண்ட்ஸ் வரும்போது இவர் பாண்டுரங்கனை பற்றி பாட ஆரம்பிச்சிட்டார். அவனுக்கு எப்படி இருக்கும், என்ன தைரியம்தான் இந்த நாட்டில் பாண்டுரங்கனை பற்றி பாடுவேன் அப்படின்னு தலையை எடுத்துடலாங்கிற அளவுக்கு கிட்ட போய் தூக்குறாங்க அவர். நீங்கள் யார் அப்படின்னு. என் பேர் சாங்கதேவர். என்ன விஷயம்? இந்த ஊரில் யாரை பற்றி பாடக்கூடாது, இங்கே அல்லா மந்திரம் மட்டும்தான். சரி, இப்போ நீங்கள் பாடினத்துக்கு நீங்கள் வந்து பனிஷ்மெண்ட் அனுபவிச்சு தான் ஆகணும். அது சரி, எது வந்தாலும் மன்னன்ட்ட சொல்லுங்கள். நீங்கள் இந்த முடிவு எடுத்தீங்கல்ல, இதை கொஞ்சம் மன்னன்ட்ட சொல்லலாமே அப்படின்னு அவர் சொல்ல, அதெல்லாம் முடியாது. மன்னர் தன்னுடைய ஒரே மகள் பாம்பு கடிச்சு இறந்து போய் 4 நாளாக தவிச்சுன்னு இருக்கார். இன்றைக்கி 5வது நாள் அடக்கம் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்க ரொம்ப தகராறு பண்ணுறாங்க. ஐயோ, பாம்பு கடிச்சிருச்சா, இது என்ன பெரிய சோகமான விஷயமா சொல்கிறீங்க, உடனே என்னை கூட்டுன்னு போங்க, நான் அந்த குழந்தையை காப்பாற்றுறேன் பாண்டுரங்கன் பேரருளால், தயவு செஞ்சு கூட்டு போங்கன்னு அவர் கெஞ்சுறார். இவங்களுக்கு இது ஏதோ ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு மன்னட்டை கூட்டுன்னு போகிறாங்க. கூட்டு போன உடனே அந்த பொண்ணு மேலே கையை வச்சு பாண்டுரங்கனை கூப்பிடுறார் சாங்கதேவர். ஆத்ம சமர்ப்பணத்தோடு அவருடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்கிறார். அவர் தொட்டு பாண்டுரங்கனுடைய கிருபையினால் அவர் அழைக்கும்போது அந்த பொண்ணு சட்டார்னு எந்திரிச்சு அப்பா அப்படின்னு ஒரு கத்து கத்துது. அப்படியே மன்னன் ஷாக் ஆகிடுறான். இறந்து 4 நாள் ஆயிடுச்சு. அடக்கம் பண்ணுற நேரத்தில் ஒரு பெரியவர் வந்து இப்படி காப்பாற்றிட்டாரே, யார் அவருன்னு விசாரிச்சுட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். என் மகளை காப்பாற்றி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு. அந்த மக சொல்கிறா, சுவாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சு கொடுப்பா, அவர் என்ன வேணுங்கிறாரோ எல்லாத்தையும் கொடுப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அவர் நம்ம சாங்கதேவர் நாடு முழுக்க பாண்டுரங்கன் கோயில் பாழடைஞ்சு இடித்து நிறைவு கிடக்கு, ஒரு கோயில் கூட இல்லை, ஒரு இடத்துல கூட என்னுடைய கோபாலன் இல்லை, ஒரு இடத்துலையும் என்னுடைய விட்டலும் ருகுமாயும் இல்லையே அப்படின்னு கண்ணீர் வடித்து கேட்குறார். உடனே உத்தரவு போடுறான் மன்னன், கட்டுங்கடா கோயிலை, அவர் எங்கெல்லாம் கை நீட்ட இடத்துலலாம் கட்டுங்கடா கோயிலை, பாண்டுரங்கன் கோயிலை அப்படின்னு நாடு முழுக்க பண்டரிபுரம் முழுக்க எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் பாண்டுரங்கன் கோயில், விட்டல் விட்டல் விட்டல்னு அங்கங்கே கோயிலை கட்டி நாம சங்கீர்த்தனம் தான் ஜெகஜோதியாக ஒரே மாறி போச்சு. இப்போது எங்கே பார்த்தாலும் இந்த விட்டல் நாமங்கள் ஆறுகளாக ஓட, செவிக்கு உணவும் செழிப்பான உணவும் பெருகி ஓட, பாண்டுரங்கன் ரகுமாயினுடைய பெருமைகள் எங்கு பார்த்தாலும் நாம சங்கீர்த்தனங்களால் நிரம்பி வழியுது. நம்முடைய சேனலில், நம்முடைய சாய் டிவியில், நம்முடைய நிகழ்ச்சியில், Annai aravindar பக்தர் மத்தியில் எத்தனையோ பேராமூர் பார்க்குறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான பேராமூர் இருக்குது. அதில் பாண்டுரங்கன் பேராமூர் 500க்கு மேலே இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அன்னையை ஏற்றுக்கொண்டவர்கள், பகவான் அரவிந்தரை ஏற்றுக்கொண்டவர்கள், சாட்சாத் அந்த பராசக்தி சாவித்திரி தேவியை ஏற்றுக்கொண்டவர்கள் பாண்டுரங்கனையும் ரகுமாயையும் கொண்டு வந்து எங்கள் கண் முன்னால் நிறுத்த மாட்டீர்களான்னு கேட்குறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டால், அவர் மீதான பேராமுறை நீங்கள் சொல்லி சொல்லி பகவான் மீது எங்களுக்கு அன்பும் பாசமும் திரும்பிவிட்டது. இந்த சத்தியஜீவி மையத்திலே savitri devi சன்னிதானத்திலே பாண்டுரங்கனுக்கும் ரகுமாயிக்கும் ஒரு பிரதிஷ்டை செய்துவிட மாட்டீர்களா என்று கேட்கிறார்கள். ஏன் செய்யக்கூடாது? பேஷாக செய்யலாமே. எங்களுக்கும் அந்த பேராமூர் பாண்டுரங்கன் மீது வரத்தான் செய்கிறது. நம் எல்லோருடைய கனவும் ஆசைகளும் அந்த பாண்டுரங்கன் விரும்பினால் நம்மோடு வந்து விளையாட, ஆட்கொள்ள, நம் பக்திக்கு செவிசாய்க்க வரமாட்டானா என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வாரம் பேராமுறை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேச வார்த்தையே இல்லை சார். உண்மையிலே நீங்க பேசும்போது எனக்கு கண்ணீர் வந்தது. நீங்க சொன்ன சென்டர்ல வந்த ஒரு வார்த்தையை வச்சு உண்மையிலே கேட்குற எங்களுக்கே வந்து இவ்வளவு உருக்கமா இருந்தது. நம்ம பாண்டுரங்கன் ஒரு பக்தனுக்காக எவ்வளவு செய்ய முடியுன்றத வாரம் வாரம் நீங்க பாண்டுரங்கனை பத்தி கொடுத்துட்டு வரும்போது உண்மையாவே நாங்களும் பாண்டுரங்கன் எங்க இருந்தாலும் சரி அவருடைய அன்புல நாங்களும் கலந்து வாழ எங்களுக்கும் ஆசையா இருக்கு சார். அவருடைய அன்புக்கு நாங்களும் ஒரு பாத்திரமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க. அன்னையும் பகவானும் எப்படி நாங்க அவங்க அன்புக்கு நாங்க ஏங்கி இருக்கிறோமோ அதே போல பாண்டுரங்கன் ரகுமாயினுடைய அன்புக்கும் நாங்க ஏங்கி இருக்கிறோம் சார். மிக அற்புதமான பாண்டுரங்கனை பத்தி ஒரு பேராமுறை சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இன்றைய நாள் அம்பத்தூர் தியான மையத்துல ஆண்டு விழா சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வாட்ஸ்அப்ல போட்டீங்க சார், சாவித்திரியினுடைய பாமாலை அப்படின்ற ஒரு விஷயத்த. இதை நாங்க வாட்ஸ்அப்ல இருக்கிறவங்க, நம்ம குரூப்ல இருக்கிறவங்க, நம்ம Annai அன்பர்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வாய்ப்பு நிறைய உண்டாலும் டிவியில பார்க்கும்போது அந்த மக்களும் இந்த பாமாலையை அறியணுன்றது எங்களுடைய ஆவலா இருக்குங்க சார். இன்னைக்கு அதை பத்தி இந்த வீடியோல சொல்லுங்க சார்.
சாவித்திரியை பற்றிய ஒரு பாமாலை ஒரு 16 தொகுப்புகளாக எழுதியிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு 8 சொல்கிறேன், இன்னொரு 8 அடுத்த வாரம் சொல்கிறேன். இந்த பாமாலையே வீட்டில் சாவித்திரி போட்டோ இருந்ததுன்னா, இல்லை Annai பகவான் போட்டோ இருந்ததுன்னா இந்த பாமாலையை நீங்கள் சொல்லலாம். இப்போ சாவித்திரி போட்டோ இல்லைன்னா Annai பகவான் போட்டோ ஓகேவான்னா, பகவான் தான் சாவித்திரி, Annai தான் சாவித்திரி, சாவித்திரி தான் Annai, சாவித்திரி தான் அரவிந்தர்னு நமக்கு தெரியும். சாவித்திரி ஃபோட்டோ இருந்தால் இன்னும் பெட்டர் தான். இந்த பாமாலை ரொம்ப சுலபமாக இருக்கும். குழந்தைங்க படிக்கலாம், பெரியவங்க படிக்கலாம், இங்கிலீஷ் புரியாது கஷ்டங்கிறவங்க படிக்கலாம். இது எழுதிக்க முடியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நான் அனுப்பி வைக்கிறேன். காலை சூரியன் கதிர் ஒளியே, பொன்னெழில் தாமரை முகத்தவளே, மதுர அற்புத மாதரசியே, சமர்ப்பணம் சமர்ப்பணம் சாவித்திரி. அகண்ட விண்ணகம் கொண்டவளே, இருண்ட நிலமகள் இதயத்தில் நிலவொளி வீச வந்தவளே, நாங்கள் உந்தனில் சரணடைந்தோம், சரணம் சமர்ப்பணம் சாவித்திரியே. உள்ள கோவிலில் குடிகொண்டாய், உலகில் வாழ வழிகண்டாய், இருளை மாற்றும் நிலை தந்தாய், நீரே நிலவே நித்தியமே, நீதான் எங்கள் அடைக்கலமே. அரவிந்தர் அகத்தில் நிறைந்தவளே, Annai முகத்தில் ஜொலிப்பவளே, என்னையும் இங்கே பாரும் அம்மா, இகவர சுகத்தை தாரும் அம்மா. தாயே தங்கமே தயாபரமே, தாழ்பணிந்தோம் உந்தன் பாதமே, சஞ்சலம் நீக்கிய சாவித்திரியே, சமர்ப்பணம் அம்மா சமர்ப்பணம். கல்யாண தேவியே சமர்ப்பணம், ரத்ன தேவியே சமர்ப்பணம், அனிமா சித்தியே சமர்ப்பணம், ஆதித்தன் செல்வியே சமர்ப்பணம், தேஜாமய தேவியே சரணம், லகிமா மகிமா சித்தியே சரணம், தர்மத்தின் சாரமே சமர்ப்பணம், வசித்துவமானவளே சமர்ப்பணம். சால்வக் காட்டை சந்தன காடாக்கி, சத்தியவானை வானுயர்த்தி, காதல் மனதிற்கு கண்ணியம் அளித்து, காலனை மாற்றிய கண்ணியே சரணம். மீதம் 16 வரும்பாரம் பார்ப்போம்.
தாயே தங்கமே தயாபரமே, தாழ் பணிந்தோம் உந்தன் பாதமே, சரணம் சரணம் சாவித்திரியே சரணம்.
இந்த சாவித்திரியுடைய பாமாலையை எப்படி நீங்க இதை எழுதுனீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது சார். ஆனா இதுல நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து சாவித்திரிக்குள்ளார போயிட்டு சாவித்திரி பார்த்ததுக்கு அப்புறம் மக்களுடைய ஃபீலிங் இந்த அளவுக்கு இருக்கு. புதுசா வந்த எல்லா மக்களும் சரி, Annai அன்பர்களுக்கும் சரி, நிறைய பேருக்கு ஃபீலிங் இருக்கு. ஆனா அவங்களுக்கெல்லாம் சொல்லவும் தெரியல, எழுதவும் தெரியல. ஆனா நாங்க சொல்ல வர்றதையோ அவளை பத்தி உயர்வா நாங்க நினைக்கிறதையோ அதை பாமாலையே தொகுத்து இந்த பூமாலை எங்க கையில கொடுத்த மாதிரி கொடுத்து அந்த தேவியை தினசரி நீங்க பாராயணம் பண்ண ஒரு நல்ல வழிகாட்டுனீங்க சார். இப்போ உங்களுக்கு தாங்க சார் நாங்க சரணம் சரணம்னு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறோம். நன்றிகள் சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஜெயதேவ்னு ஒரு அன்பர், ஒரு சாதகர்னு வச்சுக்கோங்களேன். Annai அவருக்கு ஒரு தங்கறதுக்கு வீடு கொடுத்தாங்க. அந்த வீட்டில் இருந்தவங்களெல்லாம் வேறு இடத்துக்கு அனுப்பிட்டு அவருக்கு ஒதுக்கின வீட்டில் அவர் இருந்து வந்தார். அந்த வீட்டில் இருந்த பல காலங்களில் தொடர்ந்து அவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, அந்த வீட்டில் என்ன குறைலாம் இருக்கோ அதையெல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டராக மாறிட்டார். அங்கே பைப்பு சரியில்லை, இங்கே வந்து சுவத்தில் ஆணி இல்லை, தாழ்வாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, குனிஞ்சு போக வேண்டியிருக்கு, படிக்கட்டில் வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்கு, என்னாண்ட கரப்பாம்பூச்சி இருக்குது, அண்ணாண்ட செல்லரிச்சிருக்கு, இன்னாண்ட லைட் எரியலை, அண்ணாண்ட வந்து தொடப்பத்தால் பெருக்குனா கூட குப்பை சேர்ந்துக்கினே இருக்குது, அந்த பக்கம் பின்னாடி பக்கம் வந்து கொசு கடிச்சிக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் வந்து சுவரெலாம் ஒரு ஈரமாக இருக்குது. அவர் இதே வேலையாக இருந்தார். இந்த நேரமும் வீட்டை பற்றியே குறை சொல்லிட்டு இருந்தார். இது அன்னையோட காதுக்கு போச்சு. ஜெயதேவை கூப்பிட்டாங்க. என்ன ஜெயதேவ், நீங்கள் இங்கே வந்த நாள்லேருந்து இதை தான் கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் கண்டிப்பாக தான் கேட்டாங்க. இதை தான் கற்றுக்கிட்டீங்களான்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் நீங்கள் வேறு எதுவுமே கற்றுக்கலையா? வேறு எதுவுமே தெரிஞ்சுக்கலையா? வேறு எதுலேயுமே நீங்கள் கவனம் செலுத்தலையா? இந்த குறைகளை மட்டுமே தான் கவனம் செலுத்திங்களா ஜெயதேவ் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ஏன் அந்த குறையை ஃபீல் பண்ணுறாரு? அவர் சாகிற வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எந்த குறையை பற்றி யார்ட்டும் பேசவே இல்லை. Annai என்ன கேட்டாங்க? இதை தான் கற்றுக்கிட்டேன்னு கேட்டாங்க, அவ்வளோதான். இந்த குறையெல்லாம் நீ சொல்ல வேணாம், சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை, குறை இருந்தது, ஆனால் நீ இதை தான் கற்றுக்கிட்டியான்னு கேட்கும்போது அவருக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டியது எது, தெரிஞ்சிக்க வேண்டியது எது, நம்ம வாழ்க்கையினுடைய அடிப்படையாக அவசியமான விஷயங்களை விட்டுட்டு நம்ம சுற்றி இருக்கிற குறைகளை பெருசுபடுத்தி அதையே பேசிட்டு காலத்தை ஓட்டியிருக்கிறோமே ஆசிரமத்தில், அதுவும் Annai முன்னாடி, இது எவ்வளோ ஒரு கொடுமைன்னு அவர் ஃபீல் பண்ணி, அன்னையே என் வாழ்நாளில் இனிமேல் நான் அதை பற்றி பேச மாட்டேன்னு அவர் அமைதியானார்ல.
அந்த இடத்துல Annai சொன்னது என்னன்னா, கிடைத்ததை கொண்டு வாழுகிற பொறுமை வேணும், அதை ஏற்றுக்கொள்ளுகிற சகிப்புத்தன்மை வேணும். அன்னையிடம் இருந்தால் கற்றுக்கொள்பவை ஏராளம், அதில் இதுவும் ஒன்று என்பதுதான் இந்த வார ஆசிரம தகவல்.
அதாவது ஜெயதேவ் அன்பருக்கு சொன்ன அதே பதில் தான் எங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்குது. வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் எங்களுக்கு அதிகமா இருந்தாலும், நாங்க இருக்கிற இடத்துல 1000 குறைபாடுகள் இருந்தாலும் அது எதையுமே பெருசுபடுத்தாம நம்ம எதற்காக வந்தோம், எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கைக்கு எது அடிப்படைன்னு அந்த ஜெயதேவ் அன்பருக்கு சொன்ன அதே வார்த்தை தான் எங்க எல்லாருக்குமே. இதை மட்டும்தான் நாங்க எடுத்துக்கணும். அதனால சுத்தி இருக்கிற இந்த சின்ன சின்ன இந்த அல்ப குறைகள் எல்லாம் விட்டுட்டு Annai சொல்ற அந்த வாழ்க்கைக்கு தேவையான உயர்ந்த எண்ணங்களை மட்டும் வாழ்க்கைக்கு வச்சுக்கணும்னா வாழ்க்கையை எங்களுக்கும் நிறைவா காட்டும் அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருந்ததுங்க சார். அதனால இந்த வாரம் ஆசிரம தகவல் உண்மையிலே எங்க எல்லாருக்குமே ஒரு Annai சொன்ன ஒரு மந்திரமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்தோதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர்பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர்பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்தோதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.